நாகையில் ரூபாய் 1.50 கோடி மதிப்பிலான திமிங்கல உமிழ்நீர் எனும் Ambergris பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். மூர்த்தி, விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. திமிங்கல உமிழ் என்று சொல்லக்கூடிய Ambergris இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாகும். அதிக விலை மதிப்பிலான இந்த உயர் ரக வாச திரவியங்களுக்காக பயன்படுத்தப்படுவதால் வெளிநாடுகளுக்கு கடத்தி சென்று விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கிடமாக நின்றிருந்த ஒருவரை பிடித்து விசாரணை செய்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர் வைத்திருந்த பேக்கை சோதனை செய்த போது தடை செய்யப்பட்ட Ambergris இருப்பது தெரிய வந்தது. அவர் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு பகுதியைச் சேர்ந்த மில்டன் ஜார்ஜ் என்பதும் அம்பர் கிரீஸை கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 1.5 கிலோ அம்பர் கிரீஸை பறிமுதல் செய்து வனத்துறை அலுவலரிடம் ஒப்படைத்தனர். 1.5 கிலோ எடை கொண்ட Ambergris சர்வதேச சந்தை மதிப்பில் 1.5 கோடி என கூறப்படுகிறது. வழக்கு பதிவு செய்த வனத்துறையினர் அம்பர் கிரீஸை நாகையில் எங்கிருந்து யாரிடமிருந்து கடத்தி வந்து சென்றார், வாங்கி சென்றார், இதன் பின்னணியில் எத்தனை பேர் உள்ளனர் என்பதை வனத்துறை அலுவலர்கள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜலட்சுமி,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மூர்த்தி.